ஜெய் ஸ்ரீராம். நாளைய தினம் சோபகிருத வருஷம் மகர மாதம், அதாவது தை மாதம் 8ஆம் தேதி 22 ஜனவரி 2024 சுப தினம், சோபனமான தினம், நமக்கு கிடைக்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியமான தினம். ராம ஜென்ம பூமியில, அயோத்தியா நகரத்தில் ராம ஜென்ம பூமியில குழந்தை ராமன் மறுபடியும் பிறக்க போறான். நம்ம இருக்கக்கூடிய இந்த காலத்துல புனகா அவதரிக்க போறான் நாளைக்கு. இந்த சமயத்துல நாடே கொண்டாடுற இந்த சமயத்துல எப்படி திரேதாயுகத்துல ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு ரகுகுல வம்சத்துல பிறக்கும்போது அவனை எதிர்க்கக்கூடிய இராவணன் ஒரு இடத்துல இருந்து ராமனுக்கு எதிர்பட்சமாக ராமனை நிம்மதியா இருக்க விடாம சீதையை அபகரிச்சுட்டு போனான். ராமன் அயோத்தியா நகரமே ரொம்ப மனசு கிளேசம். ராமனுக்கு சொல்லவா வேணும், தனது லோக பிராட்டி, உலகத்துக்கே தாயானவள் சீதா பிராட்டி, அவளை அபகரிச்சுட்டு போயிட்டான். யாரு? ராவணன். அந்த ராவணன் நாஸ்திகன் கிடையாது, ஆனால் அவனுக்கு தெய்வ பக்தி உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் அவனுடைய ஒரு கொடூரமான ஒரு குணம் அவனை அழிச்சுது. அவனுடைய மனைவி மந்தோதரி, அவளுக்கு பக்தி உண்டு, சீதா பிராட்டி கிட்டக்க ரொம்ப அனுசரணையாக நடந்துட்டவள். அவருடைய மனைவி அனுசரணையா இருக்கா, சௌக்கியமா சீதா பிராட்டி கிட்டக்க இருக்கா, ஜெகன்மாதா கிட்டக்க ரொம்ப ரொம்ப பவ்யமா இருக்கா அப்படிங்கிறதுக்காக ராவணனை விட்டுடல ராமன். ஏன்னா தன்னுடைய மனைவியை அபகரிச்சுட்டு போனான்றது மாத்திரம் இல்லாம நிறைய கெடுதல் பண்ணான். 3 உலகத்தையும் ஆண்டுன்னு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல. அதே மாதிரி இன்னைக்கு நாளைய தினம் ராம ஜென்ம பூமியில பிரதிஷ்டாபன மகோத்சவம் நடக்கக்கூடிய சமயத்துல தமிழ்நாட்டுல எந்த கோவில்கள்லையும் இதை விமர்சையா கொண்டாடக்கூடாது, அன்னதானம் பண்ணக்கூடாது, சிறப்பு பூஜைகள் பண்ணக்கூடாது அப்படின்னு வாய்மொழியாக தமிழக அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கு. இன்னைக்கு பேப்பர்ல பார்த்தோம். அதுக்குன்னுட்டு பார்க்கறதுக்காக கூடாரங்கள் அமைத்து அங்க நடக்கக்கூடிய பிரதிஷ்டை மகா கும்பாபிஷேகம் சம்பிரோக்ஷணம் அப்படின்னு ரூபத்துல மறுபடியும் பிறக்கக்கூடிய ராமன் அவதாரத்தை லைவ் டெலிகாஸ்ட் காமிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருந்த அத்தனை கூடாரங்களையும் எடுக்க சொல்லி நாளைக்கு எல்லாரும் கண்டு களிக்கக்கூடிய விஷயத்தை இந்த தமிழக அரசாங்கம் கெடுக்கிறது. அடுத்த ராவணவதம் தயாராயின்னு இருக்குது. ராமன் பிறக்கிறான் இல்லையா, தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு கிருஷ்ணன் இப்ப சொல்லிட்டு போயிருக்கான் இல்லையா, அதெல்லாம் சத்திய வச்சனமாச்சே, சாட்சாத் பெருமாளுடைய வச்சனமாச்சே, பலிக்காம போகுமா? நாம எல்லாம் ராமன் அவதாரத்தையும் சேவிக்க போறோம், ராவண வதத்தையும் சேவிக்க போறோம்.
சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசக்கூடிய அத்தனை பேரும் பூண்டோட அழிய போறதையும் நாம பார்க்கத்தான் போறோம். வம்சமே அழியற லெவலுக்கு நாம பார்க்கத்தான் போறோம். நாளைய தினம் ஒருவேளை இந்த அரசாங்கம், தமிழக அரசாங்கம், யாரும் தொலைக்காட்சியில கூட இதை பார்த்துடக்கூடாதுங்கிற ஒரு குரூர புத்தியினால கரண்ட்டை கிரண்ட்டை அணைச்சாலும் அணைக்கும். யாரும் இன்னும் வியசனப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். எல்லாரும் அவரவர்கள் அவரவர்கள் வீட்டில் உட்காந்து ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படின்னு பாராயணத்தை பண்ணுங்க. மனசுக்குள்ள சொல்லுங்க. யார் வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே பெருமாளுக்கு முன்னாடி அத்தனை ஜாதியினரும் ஒண்ணு. சனாதன தர்மவாதிகள் அத்தனை பேரும் இந்த ஜபத்தை பண்ணிட்டு உட்காந்துருப்போம். அந்த சமயத்துல மத்தியானம் 11 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் இந்த ஜபத்தை நாம பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருப்போம். சிறப்பாக நடக்கும். சிறப்பாக லல்லா ராம் லல்லான்னு சொல்லுவா வடதேசங்கள்ல. குழந்தை ராமன் அழகா பிறக்க போறான், அவதரிக்க போறான், நம்ம எல்லாரையும் காப்பாற்ற போறான், நம்மளை அமுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த பேய் பிசாசுகளை எல்லாத்தையும் ஒழிக்க போறான். அதுக்காகவே நாளைக்கு அவதரிக்க போறான். இந்த நாட்டு, பாரத நாட்டு பிரதமர், அவருடைய ஒரு பெரும் முயற்சி. பாரத நாட்டு பிரதமர் எவ்வளோ ஒரு பாக்கியம் பண்ணிட்டு இருந்தால் அவருடைய இந்த காலத்துல பிரதிஷ்டை நடக்க போறதுன்னு சொல்லி ஏடாகூடமா பண்ணாம விரதம் பூண்டு இதை நடத்துவர் இல்லையா? அதனால அவசியம் அத்தனை பேரும் இதை பண்ணுங்கோ. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.